அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்குமே ஒரு கிரகத்தினோட ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு கிழமைக்குமே ஒரு சில பொருட்களை வாங்கினா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. ஒரு சில பொருட்களை அன்றைய நாளில் வாங்கக்கூடாதுங்க. அது என்ன மாதிரியான பொருட்கள், எந்த பொருட்களை என்ன கிழமையில் வாங்கலாம், எந்த பொருட்களை எந்த கிழமையில் வாங்கக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. ஒவ்வொரு கிழமைக்குமே சில பொருட்களை வாங்குவது நல்லதுன்னு சொல்லலாங்க. சில பொருட்களை அன்றைய நாளில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் திங்கக்கிழமை நாளில் தானியங்களை வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் விறகு வாங்கலாங்க. புதன்கிழமை நாளில் அரிசி வாங்குவதற்கு நல்ல நாளுன்னு சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாளில் எண்ணெய் வாங்கலாங்க. வெள்ளிக்கிழமை நாளின் மகாலட்சுமிக்கு உரிய உப்புக்கள் வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது நல்லதுங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்தினோட ஆளுமைத்தன்மை இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமிக்கு உரிய கல்லுப்பை வாங்குவது எப்படி செல்வத்தை அதிகரிக்க செய்யுமோ, அதே போல் ஒவ்வொரு கிழமையிலுமே ஒவ்வொரு பொருட்களை வாங்கும்போது நமக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கணும்னு சொல்லலாங்க. அந்த நாளில் இந்த பொருட்களை வாங்கினீங்கன்னா நீண்ட நாள் உழைக்கணும்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நம்ம ஏழு நாளுக்கு வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திங்கக்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்கள் சந்திரனை வழிபடுவதும் சிவபெருமானை வழிபடுவதும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் சிவபெருமான் வழிபாடும் சந்திர பகவானும் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் சந்திரனுக்கு உரிய வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்குவது அன்றைய நாளில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா திங்கக்கிழமை நாளில் அரிசி வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் இனிப்பு பொருட்களை வாங்கலாங்க. பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. திங்கக்கிழமை நாளில் தானியங்கள், மின்சாதன பொருட்கள், எழுத்து பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதும் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இன்றைய நாளில் வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல திங்கக்கிழமை நாளில் சிவபெருமான வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்தோம்னா சொத்துக்களை வாங்குவதற்கு ரொம்பவே நல்ல நாளுன்னு சொல்லலாங்க. அதே போல சொத்துக்களை விற்பனை கூட செய்யலாங்க. அதுக்கு ரொம்ப நல்ல நாளாகவும் உகந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க செவ்வாய்க்கிழமை நாள். அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
செவ்வாய்க்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாளில் மரம் சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் தோல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் மற்றும் உலோகம் சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கும் ஏற்ற நாளாக செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீப வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டும் இல்லாமல் முருக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக சொல்லலாங்க. முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை நாளில் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. புதன்கிழமை நாளில் புத பகவானை வணங்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தி புத்தி ஆகியோரை வழிபடுவது ஏராளமான நன்மைகளை கொடுக்குன்னு சொல்லலாங்க. புதன்கிழமை நாளில் எழுது பொருட்களை வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை காய்கறிகளை வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. கல்விக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கும் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக புதன்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் விளையாட்டு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டு அலங்கார பொருட்களை வாங்குவதற்கு சிறந்த நாளாக புதன்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் அரிசி வாங்குவதையும் மருந்து வாங்குவதையும் தவிர்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் வீடு, மனை, பத்திரம் போன்றவற்றை வாங்குவது அன்றைய நாளில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. புதன்கிழமை நாளில் புத பகவானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானையும் பிரகஸ்பதியும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் ஏற்படணும் சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா வியாழக்கிழமை நாளில் மின்னணு சாதனங்கள், நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. அதே போல் அசையும் சொத்துக்களை வாங்குவதற்கு சிறந்த நாளாகவும் வியாழக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடையும் கண்ணாடி கண்ணாடி சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது அன்றைய நாளில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பூஜை செய்யக்கூடிய பொருட்கள், கூர்மையான பொருட்கள் போன்றவற்றை கட்டாயமாக வாங்கக்கூடாதுங்க. அன்றைய நாளில் வாங்குவது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தணும் சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாத்தி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை வணங்கிய பிறகு கல்லுப்பு வாங்கலாங்க. அதற்கு பிறகு கருப்பு எள், சமையல் எண்ணெய் கூட வாங்கலாங்க. அதுக்கு ஏற்ற நாளாகவும் வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. அதே போல் தீபம் ஏற்றக்கூடிய எண்ணெய், உலோகங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் வெள்ளிக்கிழமை நாள் சொல்லலாங்க. அதே போல் மரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய தொடப்பம் போன்றவற்றை வாங்குவதற்கு சிறந்த நாளாகவும் வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் இந்த பொருட்களை வாங்கினீங்கன்னா செல்வத்தை உண்டாக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மசாலா பொருட்களை க வாங்கக்கூடாதுங்க. அதே போல் கத்தி, கத்திரிக்கோல், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும்.
ஏன்னா இது துரதிருஷ்டத்தை உண்டாக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாளில் மசாலா அரைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தரித்திரம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான ஆற்றல்கள் நம்ம வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் இந்த விஷயத்தை தவிர்த்து கொண்டுட்டீங்கன்னாவே ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தையும் கொண்டாந்து சேர்க்கணும்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை நாள் பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் சொல்லலாங்க. சனிக்கிழமை நாளில் பெருமாளை வணங்குனீங்கன்னா அதிர்ஷ்டம் உண்டாகும்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை நாளில் நம்ம வாங்கக்கூடாத பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கடுமையான எந்த பொருட்களையுமே நம்ம வாங்கக்கூடாதுங்க. அதே போல் அதிக எடை இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம சனிக்கிழமை நாளில் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு, மனை போன்றவற்றை வாங்குவது அன்றைய நாளில் தவிர்த்து கொள்ள வேணுங்க. சனிக்கிழமை நாளில் இந்த பொருட்கள் எல்லாமே வாங்கினோம்னா வீட்டில் கடன் பிரச்சனை, வறுமை நிலை, நோய் போன்ற பிரச்சனைகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எனவே இந்த பொருட்களை எல்லாமே சனிக்கிழமை நாளில் வாங்கக்கூடாதுங்க. அதே போல் தோட்டம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடைகள் வாங்குவதற்கு சிறந்த நாளாகவும் சனிக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பெருமாள் வழிபாடு செய்வதே சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வாரத்தினுடைய முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. சூரிய பகவானை அன்றைய நாளில் வழிபடுவதனால கண் குறைபாடுகள் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் கண்ணாடி சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது விசேஷமான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அன்றைய நாளில் வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் கோதுமை, தானியங்கள் மற்றும் வண்டி வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கு சிறந்த நாளாகவும் ஞாயிற்றுக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பொருட்களை எல்லாமே வாங்குவதற்கு முன்னாடி சூரிய பகவான் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகுதாங்க இந்த பொருட்களை வாங்க வேணும். அப்படி வாங்கினீங்கன்னா வீட்டில் சகல ஐஸ்வர்யம் உண்டாகணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும் சொல்லலாங்க. அதே போல வெள்ளிக்கிழமை நாளில் எண்ணெய் வாங்கக்கூடாதுங்க, அது துரதிருஷ்டமாக சொல்லப்படுதுங்க. அதே போல சனிக்கிழமை நாளில் கலை சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாதுன்னு சொல்லலாங்க. சில பொருட்களை குறிப்பிட்ட நாளில் அதுவும் குறிப்பிட்ட சில நேரத்துக்குள்ள வாங்குவது மட்டும்தாங்க செல்வத்தை அதிகரிக்க செய்யணும்னு சொல்லலாங்க. அதே போல நீங்க அடுப்பு வாங்குவதற்குன்னு ஏற்ற நாள்னு எதுவுமே இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் எந்த நாளில் வேணும்னாலும் அடுப்பு வாங்கலாங்க, அது ரொம்பவே நல்லதுங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமை நாளில் நம்ம வாங்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா சனி பகவானுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை நாள் என்பதால் அன்றைய நாளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை நாளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. அன்றைய நாளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் எந்த கிழமையில என்ன பொருளை வாங்குவீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.